அடிக்கிற வெயிலுக்கு நல்ல உடம்பை குளிர்ச்சியாக்குற மாதிரி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு புட்டிங் பார்க்கலாங்க. மறுபடியும் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Hello friends, welcome to zana's recipes. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய இளநீ வாங்கி அதை நல்லா ஓட்டை போட்டு இந்த மாதிரி இளநியோடைய தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கலாங்க. இளநியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை இளநீ இல்லைன்னா தேங்காய் தண்ணியில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு நம்மளுக்கு இளநீ கிடச்சிருக்கு. இப்போ இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை. இப்போ இந்த கடல் பாசி சர்க்கரை எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து கடல் பாசி கரைஞ்சி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த இளநீ தண்ணி, இதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு 400 மில்லி இளநீ வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த இளநீ வாட்டரை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு, நீங்கள் எந்த பாத்திரத்தில் புட்டிங் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கண்ணாடி பவுலில் வந்து செய்கிறேன். இதை வந்து நல்லா ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து தூக்கி வச்சுருங்க. நல்லா வந்து செட் ஆகி வரட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவரோ அல்லது 20 நிமிஷமோ வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துலேயே நல்லா கூலிங்காக நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இதை வந்து தனியாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக நான் வந்து க்யூப் க்யூபாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த கடல் பாசி கரெக்டான அமௌண்ட்டில் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஜெல்லி கிடைக்கும். இல்லைனா குழ குழான்னு ஆகிடும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஜெல்லி கிடச்சிருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இப்போது இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு லேயர் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்கள் இப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இன்னொரு லேயர் வந்து செய்ய போகிறேங்க. இப்போது இந்த ஜெல்லியை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மறுபடியும் ஃப்ரிட்ஜிலே கொண்டு போய் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து நான் தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தேங்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க சில்லெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல கெட்டியான தேங்காய் பாலாக நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கம்மியாக சேர்த்து நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் புட்டிங் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் அதே அளவு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசி, அதே அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு நல்லா இதை வந்து கரைய விட்டுக்கலாம். மறுபடியும் இதே மாதிரி நல்லா கரைஞ்சி வரணும். கடல் பாசி திரி திரியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை லைட்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறதுனால நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இதே நீங்கள் தேங்காய் பால் இல்லை பால் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த பாலை வந்து கொதிக்கும் போதே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடல் பாசியோடு சேர்ந்து அந்த பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை வந்து செட் பண்ணிக்கலாம். இது போல் ஒரு ட்ரே வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல உயரமான ட்ரேயாக இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இளநீயில் செஞ்ச கடல் பாசி ஜெல்லி இருக்குல்ல, அதை வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தேங்காய் பால் கடல் பாசி இருக்குது பாருங்கள், அதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம அப்படியே இதை வந்து ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு நல்லா செட் பண்ண விட போகிறோம். கரண்டியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஹாஃப் அன் ஹவர் இல்லை, ஒரு 2 மணி நேரம் கூட நல்லா ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு ஆக்க விட்டுருங்க. இப்போ நல்லா சில்லுன்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து எடுத்து நம்ம டிமோல்டு பண்ணிக்கலாம். இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கவிழ்த்து போட்டு நல்லா தட்டினீங்கன்னா அப்படியே ஈஸியாக உங்களுக்கு விழுகும். இப்போ பாருங்கள், பெர்ஃபெக்டான ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. தேங்காய் பால் கடல் பாசிக்குள்ளே அந்த இளநீ கடல் பாசி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். எவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நல்லா இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி ட்ரையாங்கிள் மாதிரியோ எந்த ஷேப்பில் பிடிக்குதோ கட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's recipe subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you. Thanks for வாட்சிங்.